இன்னைக்கு நாம ஒரு ஆழமான தேடல்ல இறங்க போறோம். நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் திருவண்ணாமலை, அங்க இருக்கிற அருணாச்சல மலையை சுத்தி வர்ற புனித கிரிவலத்தை பத்தி ரொம்ப விரிவா பேசுது. இது சும்மா ஒரு லாங் வாக் மாதிரி இல்ல, இது ஒரு விடுதலைக்கான ஒரு ஆழமான ஆன்மீக பயணம்னு அந்த குறிப்புகள் சொல்லுது. இதுல முக்கியமா தெய்வீக ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உங்க குறிப்புகள் முன்னாடி வைக்குது. அதாவது இந்த யாத்திரை மூலமா எப்படி உள் விடுதலை, அதாவது முக்தி அடையிறது, அதுக்கான ஆன்மீக கொள்கைகளை எப்படி புரிஞ்சிக்கிறது, எப்படி ஃபாலோ பண்றது, இதுதான் இன்னைக்கு நம்ம தேடலோட நோக்கம்.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி அருணாச்சலம்ங்கிறது சும்மா ஒரு மலை கிடையாது. அது சிவனோட உயிருள்ள வடிவமா பார்க்கப்படுது. அப்போ கிரிவலம் போறதுங்கிறது நேரடியா அந்த சிவனையே சுத்தி வர்றதுக்கு சமம். இந்த தெய்வீக ஒழுக்கம்ங்கிற விஷயத்தோட பல அடுக்குகளை நாம கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பார்க்கலாம் இன்னைக்கு.
சரி, அப்போ அருணாச்சலத்தோட அந்த புராண கதையில இருந்தே ஆரம்பிக்கலாமே. உங்க குறிப்புகள்ல இருக்குல்ல, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர்னு ஒரு போட்டி வந்துச்சு.
ஆமா ஆமா,
அப்போ சிவன் ஒரு முடிவே இல்லாத ஒளித்தூண் ஜோதிர்லிங்கமா தோன்றினார்னு, அதோட அடி முடி ரெண்டையுமே அவங்களால பார்க்க முடியலையாம். இது ஒரு மாதிரி அகந்தைக்கு எதிரான பாடமா?
கரெக்ட். அதுதான் அதோட சாரம். சிவனோட எல்லையற்ற தன்மையை அது காட்டுது. அந்த ஜோதிர்லிங்கம் தான் குளிர்ந்து அருணாச்சல மலையா மாறிச்சுன்னு ஐதீகம். அதனால கிரிவலம் போறதுங்கிறது அந்த எல்லையற்ற சக்திக்கு முன்னாடி நம்மளோட பணிவை காட்டுற ஒரு சரணாகதி மாதிரி. உண்மையான ஞானம்ங்கிறது அகந்தையால வராது. பணிவு அப்புறம் விடாமுயற்சி இதுலதான் கிடைக்கும்னு இது உணர்த்துது.
இந்த இடத்தோட வரலாற்று தொடர்ச்சியும் உங்க குறிப்புகள்ல நல்லா அழுத்தி சொல்லிருக்காங்க. மலையடிவாரத்தில் இருக்கிற அந்த அண்ணாமலையார் கோயில், அது 7ஆம் நூற்றாண்டிலிருந்து சோழர்கள், ஹொய்சாளர்கள்னு நிறைய மன்னர்கள் அந்த பெருசாக்கி இருக்காங்க.
ஆமா, அதுலயும் குறிப்பா அந்த பெரிய நந்தியோட கதை சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு முகலாய ஆட்சியாளர் கோயிலை இடிக்க நினைச்சப்போ பக்தர்களோட அந்த நம்பிக்கை, அதோட சக்தியால நந்தி தன்னோட காலை மடிச்சு அண்ணாமலையாரை கும்பிடுற மாதிரி உட்கார்ந்துருச்சுன்னு ஒரு வாய்மொழி வரலாறு உங்க குறிப்புகள்ல இருக்கு.
ஓ, அப்படியா?
இது அங்க பல நூற்றாண்டா இருக்கிற அந்த ஆழமான பக்தி, அந்த இடத்துல சேர்ந்திருக்கிற ஒரு ஆன்மீக ஆற்றல், இதையெல்லாம் காட்டுது. கிரிவலம் போறதுங்கிறது இந்த மாதிரி ஒரு உயிருள்ள ஆன்மீக மரபுல நாமளும் ஒரு அங்கமா ஆகிற மாதிரி.
சரி, இந்த இடம் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு ஓரளவுக்கு புரியுது. இப்போ கிரிவலம் ஒரு ஆன்மீக பயிற்சியாக எப்படி வேலை செய்யுது? உங்க குறிப்புகள்ல அந்த 9 மைல் வெறுங்கால் நடை பத்தி சொல்றாங்க. அது உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு டெஸ்ட்ங்கிறத தாண்டி இது எப்படி ஒரு முறையான ஆன்மீக ஒழுக்கமா மாறுது?
அங்கதான் அந்த பயணத்தோட வடிவமைப்பே முக்கியம். சும்மா நடக்கிறது மட்டும் இல்ல, வழியில இருக்கிற அஷ்டலிங்கங்கள், அதாவது 8 லிங்கங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களுக்கும் உரியதா உங்க குறிப்புகள் காட்டுது. உதாரணத்துக்கு தென்கிழக்குல இருக்கிற அக்னிலிங்கம் ஆரோக்கியத்துக்கும், தெற்குல இருக்கிற யமலிங்கம் ஆயுளுக்கும் பணப்பிரச்சனை தீரவும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதெல்லாம் வெறும் கோயில்கள் இல்ல, அதெல்லாம் தியானம் பண்றதுக்கான மையங்கள். 1900கள்ல மூப்பனார் சுவாமிங்கிறவரு இதெல்லாம் புதுப்பிச்சாராம். அதனால அந்த இடங்களோட சக்தி மறுபடியும் வந்ததுன்னு சொல்றாங்க. இது வெறும் உடம்புக்கு கஷ்டம் கொடுக்கறது இல்ல, இது ஒரு திட்டமிட்ட ஆன்மீக பயிற்சி.
சரி, அப்போ இந்த பயணத்துல உடம்புக்கு அசௌகரியம் வர்றது சகஜம். இது எப்படி எதிர்கொள்றது? உங்க குறிப்புகள் துவந்த தபஸ்னு ஒண்ணு சொல்லுதே, இன்பம் துன்பம் சூடு குளிர்ச்சின்னு இந்த மாதிரி இரட்டைகளை சமமா பாக்குறது, அது எப்படி முடியும்?
இதுதான் இங்குதான் அந்த உள்ரசவாதம் நடக்குது. ஒரு கஷ்டம் வரும்போது அதை வெறுக்காம இல்ல அதிலிருந்து தப்பிக்கணும்னு நினைக்காம சும்மா அதை கவனிக்கிறது, பட்டுக்காம இருக்கிறது. இதை செய்ய வைக்கிறது எதுனா, நாம ஸ்மரணம் இல்லைன்னா தியானம். சிவனையோ இல்ல அருணாச்சலத்தையோ மனசுல தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே இருக்கிறது.
ஓ,
ஓம் நம சிவாய, அருணாச்சல சிவான்னு மனசுக்குள்ள சொல்றது, இல்ல அந்த மலை உருவத்தை மனசுல வச்சுக்கிறது. ஷீரடி சாய்பாபா சொன்ன மாதிரி இதுக்கு ஸ்ரத்தா, அதாவது உறுதியான நம்பிக்கை, அப்புறம் சபூரி, பொறுமை, விடாமுயற்சி. இந்த ரெண்டு காசுகள் ரொம்ப முக்கியம். இதுதான் நம்மள ஆன்மீக பயணத்துல அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும்.
ஆமா, உங்க குறிப்புகள்ல அருண் ஒரு யாத்ரிகரோட அனுபவம் கூட இருக்கு. அவர் கிரிவலம் போகும்போது ரொம்ப வலிச்சாலும் அதை சும்மா கவனிச்சுக்கிட்டே சிவநாமம் சொன்னாராம். அப்போ வலி மொத்தமா போயிடலனாலும் அதோட பாதிப்பு குறைஞ்சு மனசுக்குள்ள ஒரு அமைதி, ஒரு விடுதலை உணர்வு வந்ததா சொல்றாரு. இது நிஜமாவே ஒரு உள்மாற்றம் தான் போல.
அருமையான உதாரணம் அது. இதுதான் அந்த ரசவாதம் நடைமுறையில நடக்கிறது. வலி இருக்கு, ஆனா அது மேல நமக்கு இருந்த பிடி குறைஞ்சிடுது. இந்த தெய்வீக ஒழுக்கம், அதாவது வைராக்கியம், விடாம இறைவனை நினைக்கிறது, அசைக்க முடியாத நம்பிக்கை, பொறுமை, இதெல்லாம் கடைசியில உள் சுதந்திரம், அதாவது முக்திக்கு வழி செய்யுது. ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், யோகி ராம்சுரத்குமார்னு எத்தனையோ ஞானிகள் இங்க ஞானம் அடைஞ்சது சும்மா நடக்கல. அருணாச்சலம் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக கேட்டலிஸ்ட் மாதிரி, ஒரு உயிருள்ள குரு மாதிரி செயல்படுதுன்னு இது காட்டுது.
வெறும் சடங்கோ இல்ல டூரிசமோ இல்ல, அது துறவு, தொடர்ச்சியான நினைவு, நம்பிக்கை, பொறுமை, இதையெல்லாம் கத்துக் கொடுக்கிற ஒரு முழுமையான தெய்வீக ஒழுக்கம், விடுதலைக்கான ஒரு பிராக்டிக்கல் ட்ரைனிங் மாதிரி.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கிரிவலத்துல நீங்க கத்துக்கிற இந்த சமநிலை, புலனடக்கம், இறை நினைவு, இதையெல்லாம் உங்க அன்றாட வாழ்க்கையிலும் கொண்டு வர முடியும். அப்படி செஞ்சா நீங்க தினமும் செய்யற வேலைகளே ஒரு ஆன்மீக பயிற்சியாக மாறிடும்.
அருமை.
அருணாச்சல கிரிவலத்தோட அந்த ஆன்மீக ஆழத்தை உங்க குறிப்புகள் வழியா புரிஞ்சுக்க இந்த ஆழ்ந்த தேடல் உங்களுக்கு உதவி இருக்கும்னு நம்புறோம்.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அருணாச்சல மலைக்கு நேரடியா போக முடியாட்டா கூட அதோட ஆன்மாவை, அந்த இறை நினைவை, எல்லாத்தையும் சமமா பாக்குற அந்த தன்மைய, அந்த பற்றற்ற மனநிலைய உங்க மனசுக்குள்ளேயே ஒரு வழிகாட்டியா, ஒரு உள் அருணாச்சலமா நிறுத்திக்க முடியுமா? ஒருவேளை இதுதான் உண்மையான உள் அமைதிக்கும் நிலையான விடுதலைக்குமான சாவியா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.
ஓம் நம சிவாய.